வணக்கம், நான் டாக்டர் மாதவி பைஷ். இன்று நாம் சோரியாசிஸை விரைவாக குணப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். சொரியாசிஸ் என்பது ஒரு நீண்ட கால நோய், அதாவது பல வருடங்களாக தொடரும் ஒரு நோய். இது நோயாளியை நீண்ட காலமாக பாதித்து வருகிறது. மேலும் சில சமயங்களில் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் தொடரும். இது அவர்களின் உடலில் உள்ள ஒவ்வொரு செலையும் பாதிக்கக்கூடும். இது ஒரு தானாகவே ஏற்படும் தோல் நிலைமையாகும் மற்றும் இதற்கான சிகிச்சை எங்களிடம் முற்றிலும் சாத்தியமாக உள்ளது. இப்போது நாம் இதை கட்டுப்படுத்த உங்கள் வாழ்க்கை முறையிலும் உணவில் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும், உங்கள் சிகிச்சை உங்களுக்கு பலனளிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலாவது முக்கியமானது தோல் பராமரிப்பு. தோலை எப்போதும் ஈரப்பதமாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் தேங்காய் எண்ணெய், aloe vera gel, petroleum jelly ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இவை உங்கள் தோலுக்கு சிறந்தவை, குறிப்பாக சோரியாசிஸுக்கு மிகவும் சிறந்தவை. மிகவும் சூடான நீர்ல குளிக்க வேண்டாம். மிதமான சோப்பை பயன்படுத்துங்கள். இதனால் உங்கள் தோல் புள்ளிகளில் அதிக உலர்ச்சி ஏற்படாது. காலை நேர சூரிய ஒளியை பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் பெறுங்கள். யூவி ஒளி உங்கள் தோலில் குணப்படுத்தும் செயல்பாட்டை தூண்டுகிறது மற்றும் உங்கள் தோல் புள்ளிகளை நிரப்புவதற்கு மிகவும் உதவியாக இருக்கலாம். இப்போது வந்து நான் உணவு முறையை பற்றி பேசுறேன். சொரியாசிஸ் நோயாளிகள் எந்த வகையான உணவு முறையை பின்பற்ற வேண்டும் என்று. அதனால் நீங்கள் எதிர்ப்பு அழற்சி உணவு முறையை ஆன்டி இன்ஃபிளமேட்டரி டயட் பின்பற்ற வேண்டும். பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகள், பழங்கள் போன்ற பப்பாளி, மாதுளை, ஆப்பிள், வால்நட், பாதாம் போன்ற நட்டுகள், பீடுகள் போன்ற flax seeds, sunflower seeds, chia seeds, மஞ்சள் கலந்த பால், பிளாக்ஸ் சீட்ஸில் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவை உங்களுக்கு மிகவும் பயனளிக்கும். நீங்கள் எதை தவிர்க்க வேண்டும்? ஜங்க் ஃபுட், அதிகமாக எண்ணெயில் வறுத்தவை, காரமான உணவுகள், மதுபானம், புகைப்பிடித்தல், சிவப்பு இறைச்சி, பால் அல்லது பால் பொருட்கள் போன்ற தயிர், மோர், லஸ்ஸி, குளிர்பானங்கள், ரிபைண்ட் சர்க்கரை மற்றும் மைதா. இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இவை உங்கள் உடலில் அழற்சி அதிகரிக்க செய்யும். இப்போது நான் வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிறேன். மன அழுத்தம் சோரியாசிஸை தூண்டுகிறது. எனவே அதிலிருந்து விலக நீங்கள் யோகா, தியானம், பிராணாயாமம், நடைபயிற்சி, ஜாக்கிங் போன்றவற்றை செய்யலாம். உங்கள் தூக்கத்தை முழுமையாக பெறுங்கள். ஏழு முதல் எட்டு மணி நேர தூக்கம் உங்கள் உடலுக்கு அவசியம். உங்கள் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிக உடல் பருமன் சோரியாசிஸை மிகவும் அதிகமாக அதிகரிக்க செய்கிறது. இப்போது நான் சில இயற்கை தீர்வுகளை பற்றி பேசுகிறேன். நீங்கள் இதுல வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். இது அழற்சியை குறைக்கிறது.
உங்க பிளாஸ்கில் அதிகமான எரிச்சல் இருந்தா நீங்க அலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இது உங்கள் எரிச்சலுக்கும் உங்கள் பிளாஸ்களுக்கு குளிர்ச்சி தரும் ஒரு விளைவை கொடுக்கும். அதனால உங்கள் எரிச்சல் குறையலாம். இந்த எல்லா விஷயங்களையும் செய்து நீங்கள் நிறைய நன்மை பெறுவீர்கள். உங்கள் சிகிச்சையில நல்ல ஆதரவு கிடைக்கும். மேலும் சோரியாசிஸின் அறிகுறிகள் உங்களை அதிகமாக தொந்தரவு செய்யாது. ஆனால் இந்த எல்லா விஷயங்களும் உங்களுடைய சிகிச்சைக்கு ஆதரவாக இருக்கலாம், ஆனால் ஒரு சிகிச்சையாக இருக்க முடியாது. அதாவது இவை மட்டும் உங்க சோரியாசிஸை முழுமையாக குணப்படுத்த முடியாது. நீங்கள் அல்லது உங்கள் அறிமுகமான யாராவது சொரியாசிஸ் போன்ற நீண்டகால நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் முழுமையான சிகிச்சைக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.